அனைவருக்கும் வணக்கம். யாருக்கு ஆண் பிள்ளை பிறக்கும்? விதவை காலம் ஏன்? கர்ப்ப காலத்துல கர்ப்பிணிக்கு உண்டாகும் அறிகுறிகளை வச்சு வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று சொல்லிவிடுவாங்க அந்த கால பெரியவங்க. அந்த அறிகுறிகள் என்ன, அவை உண்மைதானா என்பதை பார்க்கலாம். கருத்தரித்த உடனேயே வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கருத்தரித்த பெண்ணுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் உண்டு. ஆணாக இருந்தாலோ பெண்ணாக இருந்தாலோ குழந்தைக்கு பெயர் வைப்பதில் தொடங்கி அவர்கள் வளரும் போது செய்ய வேண்டியதை திட்டமிடுவாங்க. கருத்தரித்த 16வது வாரத்தில் குழந்தையின் நலனை பரிசோதிக்க செய்யும் ஸ்கேன் முறையில குழந்தை ஆணா பெண்ணா என்று தெரிவித்தாங்க. ஆனால் பெண் குழந்தையாக இருந்தால் கருக்கலைப்பு செய்வது அதிகரித்த போது அரசாங்கம் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து தடை செஞ்சது. மேல்நாடுகளில் இந்த பிரச்சனை இல்லை என்றாலும் இப்போது கர்ப்பிணிகளுக்கு இந்த எதிர்பார்ப்பு உண்டு. வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று காலங்காலமாக சொல்லி விவாதிக்கிறாங்க. அப்படி கருவில் ஆண் குழந்தைக்கான சாத்தியம் அதிகமாக காண்பிக்கும் அறிகுறி என்ன? அவை உண்மையா என்று பார்க்கலாம். பச்சில முகம், அழகிய கூந்தல். முகத்தில் பருக்கள் வருவது என்பது எப்போதும் உண்டு. ஆனால் கருத்தரித்த பிறகு முகப்பருக்கள் வந்தால் அது பெண் குழந்தையை உறுதி செய்வதாக, பருக்கள் இல்லாமல் பளிச்சு முகமாக இருந்தால் அது ஆண் குழந்தைக்கான அறிகுறி என்றும் நம்பப்படுது. கூந்தலிலும் கூட சில அறிகுறிகளை சொல்றாங்க. வயிற்றில் பெண் குழந்தையாக இருந்தால் முடியின் வளர்ச்சி பாதிக்கப்படும், முடி உதிர்வு அதிகரிக்கும். ஆனால் ஆண் குழந்தையாக இருந்தால் முடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் ஆய்வுப்படி பெண்களின் ஹார்மோன் மாற்றத்தை பொறுத்து அவர்கள் சந்திக்கும் பிரச்சனை இது. உரிய பராமரிப்பு மூலம் முகத்தையும் கூந்தலையும் பராமரிக்கலாம் என்பதுதான். இனிப்பும் காரமும். கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு பிடித்த உணவுகளை கொண்டு கூட ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று சொல்வதுண்டு. அதிக இனிப்பு பொருட்கள் சாக்லேட் என்றால் அது ஆண் குழந்தையாக இருக்கும். சற்று காரமும் புளிப்பும் மசாலாக்களும் விரும்பினா வயிற்றில் ஆண் குழந்தை என்று சொல்வதுண்டு. ஆனால் இது குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் எதுவும் உறுதி செய்யப்படலை. கர்ப்பிணிகளின் மனநிலை ருசியின் விருப்பம் பொறுத்து தான் அவர்களின் உணவும் விருப்பமும் தீர்மானிக்கப்படுது. கர்ப்பிணிகளின் வயிற்றில் வளரும் குழந்தை ஆணாக இருந்தால் அவர்களின் வயிறு காண்பிக்கும் நிலையை கொண்டே சொல்லலாம் என்பார்கள் பெரியவர்கள். அதில் பெண்ணை நிமிர்ந்து நேராக நிற்க சொல்லி அவர்கள் தொப்புள் பகுதி பெரிதாக உடலின் மேற்புறமாக இருப்பது போல இருந்தால் அது பெண் குழந்தை என்றும், தொப்புள் கீழ்ப்பகுதி சிறிதாக இருந்து அடிப்பகுதி கீழ் நோக்கியது போல இருந்தால் அது ஆண் குழந்தை என்றும் கூறுகிறாங்க. இது குறித்து ஆய்வுகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. முக்கியமாக கர்ப்பிணிகளின் மார்பகங்கள் அளவு கூட இதில் கணக்கில் கொள்ளப்படும். வலது மார்பகம் இடது மார்பகத்தை விட பெரிதாக இருந்தால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்றும் சொல்லுவாங்களாம். கருத்தரித்தவுடன் இந்த அறிகுறியை வைத்து கருவில் ஆணா பெண்ணா என்று சொல்ல ஆரம்பிப்பார்கள் வீட்டு பெரியவர்கள். கருவில் பெண் குழந்தை இருந்தால் அதிகாலையில சோறு அதிகமாக இருக்கும், ஏனெனில் ஹார்மோன்ல அதிகப்படியான மாற்றங்கள் நிகழும் என்கிறார்கள். அதுவே ஆண் குழந்தையாக இருந்தால் மார்னிங் சிக்கு இருக்காது, சற்று சோர்வாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் ஒரு பெண்ணின் உடல் வலுவை பொறுத்து தான் இந்த சோர்வு அதிகமோ குறைவோ இருக்கும். இது குறித்து தி லான்செட் என்னும் ஆய்வு கர்ப்பத்தில் பெண்கள் காலை நேரத்தில் அதிக சோர்வுக்கு உள்ளானவர்களை தொடர்ந்து ஆய்வு செய்த போது அவர்களுக்கு பெண் குழந்தை தான் பிறந்தது. ஏனோ இதை வச்சு கருவில் இருப்பது ஆண் பெண் என்பதை உறுதி செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதய துடிப்பு. கர்ப்ப காலத்தில் பரிசோதனையின் போது வயிற்றில் இருக்கும் குழந்தையின் இதய துடிப்பு எண்ணிக்கையும் கணக்கிடப்படும். அப்படி செய்யும் போது நிமிடத்துக்கு 140 அளவுக்கு கீழ் இருந்தால் குழந்தை ஆண் குழந்தை என்றும், அதற்கு மேலாக செல்லும் போது பெண் குழந்தை என்றும் நம்பப்படுது. அறிவியல் ரீதியாக சொல்வதென்றால் இது உண்மையாக இருக்குமோ இந்த எண்ணம் ஏற்பட்டாலும் இவை ஆராய்ச்சி செய்து நிரூபிக்கப்படலை என்பதோடு ஆண் பெண் குழந்தையின் இதய ஆரோக்கியத்தை பொறுத்து இந்த துடிப்பு அளவில் வேறுபடலாங்கிறாங்க. சரியாக நீங்கள் தெரிந்து கொள்ள மரபணு பரிசோதனையின் போது அல்லது 20 வாரங்களுக்கு பிறகு ஸ்கேன் செய்யும் போது குழந்தையின் பிறப்புறுப்பை பார்த்து தெளிவாக அறிந்து கொள்ளலாம். தற்போது இதற்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ன விகிதத்தில் ஆண் குழந்தைக்காக வைக்கப்படும் இந்த அறிகுறி எல்லாமே ஆய்வின்படி நிரூபணமாகவில்லை. இந்த அறிகுறியின்படி உங்கள் எண்ணங்கள் சாத்தியமாக 50% அளவே வாய்ப்புள்ளது என்று சொல்லும் மருத்துவர்கள் எந்த குழந்தையாக இருந்தாலும் ஆரோக்கியமாக பெற்றெடுக்க வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இருங்க என்று சொல்வதையும் தவறவில்லை. சரி, ஆண் குழந்தை பிறக்க பரிகாரம் என்ன? தங்கள் பரம்பரைக்கு ஆண் குழந்தை வாரிசு வேண்டும் என விரும்பும் தம்பதிங்க ஒவ்வொரு மாதமும் வருகின்ற 2 சஷ்டி திதிகளில் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். சஷ்டி தினத்தன்று தம்பதிகள் இருவரும் காலையில இருந்து குளித்து முடித்துவிட்டு உணவேதும் உண்ணாம பூஜை அறையில் இருக்கின்ற முருகப்பெருமானின் படம் அல்லது சிறிய அளவிலான விக்கிரகத்துக்கு சந்தனம் குங்குமம் போட்டுட்டு வாசமிக்க மலர்களை சாத்தி பால் பழம் நெய்வேத்தியம் வைத்து கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திர ஸ்தோத்திரங்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் இரவு தம்பதிகள் இருவரும் பால் பழம் மட்டுமே உணவாக உண்ண வேண்டும். இந்த சஷ்டி விரதம் மேற்கொண்ட தினங்களில் தம்பதிகள் இருவரும் உடல் இன்பம் தூக்கக்கூடாது என்பது முக்கிய விதியாகும். சொன்ன முறையில் சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கும் தம்பதிகளுக்கு கூடிய விரைவில் அழகும் அறிவு மிகுந்த ஆண் குழந்தை வாரிசு பிறக்க முருகப்பெருமான் அருள் புரிவார். முக்கியமாக 13 வகையான சாபங்கள் இருக்குது என்பதை உங்களால் நம்ப முடியுதா? இந்த சாபங்களால் என்னென்ன பிரச்சனை ஏற்படும் என்பதை பார்க்கலாம். பெண் சாபம். பெண்களை ஏமாற்றுவதாலும் சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதாலும் மனைவியை கைவிடுவதால இந்த சாபம் ஏற்படக்கூடும். இந்த சாபத்தால வம்சம் அழியும். பிரேத சாபம். இறந்த மனிதன் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவது, அவருடைய உடலை தாண்டுவது, இறுதி சடங்கு காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பது, இறந்தவரின் நெருங்கிய உறவுகளை பார்க்க அனுமதி மறுப்பது பிரேத சாபத்தை ஏற்படுத்தும். பிரேத சாபத்தால ஆயுள் குறையும். தமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பது, வித்தையை தவறாக பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காம அந்த வித்தையை மறைப்பது பிரம்ம சாபத்துக்கு வழிவகுக்கும். இதனால படிப்பு தடப்படும். 4. சர்ப்ப சாபம். பாம்புகளை தேவையின்றி கொல்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகும். இதனால காலசர்ப்ப தோஷம் ஏற்பட்டு திருமணம் தடைப்படும். பித்ரு சாபம். முன்னோர்களுக்கு திதி தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும், தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றவர்களை உதாசனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். பித்ரு சாபம் பாலாதிஷ்ட சாபத்தை ஏற்படுத்தி வம்சத்துல ஆண் குழந்தை பிறக்காமல் போவது, குழந்தைகள் இறந்து போவது போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். முக்கியமா கோ சாபம். பசுவை வதைப்பது, பால் சுரப்பு நின்ற பசுவை இறைச்சிக்கு வெட்ட கொடுப்பது, கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது, தாகத்தால பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காதது போன்ற காரணங்களால கோ சாபம் ஏற்படும். இதனால குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். இதுல பூமி சாபம். ஆத்திரத்துல பூமியை காலால் உதைப்பதும் பாழ்படுத்துவதும் பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு புதைப்பதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும் அடுத்த ஒரு பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாகும். பூமி சாபம் நரக வேதனை கொடுக்கும். கங்கா சாபம். ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் நேரும். இந்த சாபத்தால சொந்த நிலத்துல எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்காது. 9. விருட்ச சாபம். மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போக செய்வதும் மரத்தை எரிப்பதும் மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீட்டு மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்துவதும் இந்த சாபத்தினால கடன் மற்றும் நோய் உண்டாகும். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது, தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவ சாபம் ஏற்படும். இந்த சாபத்தால உறவினர்கள் பிரிந்து விடுவார். 11. ரிஷி சாபம். கலியுகத்துல ஆச்சரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால இந்த சாபம் ஏற்படும். ரிஷி சாபத்தால வம்சம் அழியும். இதுல 12. முனி சாபம். எல்லை தெய்வங்கள் மற்றும் சிறு தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜைகளையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும். இந்த சாபத்தால செய்வினை கோளாறு ஏற்படும். குலதெய்வ சாபம். நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை வழிபடாமல் இருப்பதால இந்த சாபம் நேரிடும். குலதெய்வ சாபத்தால குடும்பத்துல ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும். ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும்.